அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லா ஏசி சர்வீஸ்லேருந்து உங்கள் அஷ்ரஃப். யாராக இருந்தாலும் வேலைக்கு கூட்டி போகிறேன், குறு குருன்னு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வடி வேலை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு உடைக்கலான்னு சொல்லி சுத்தியலையும் உளியும் கையில் கொடுத்துட்டு போயிடுறாங்க. பூரா உடைக்க சொல்லிட்டு போயிட்டாங்க. உடைச்சாச்சு. ரெண்டாவது அது மோல்டிங் வந்து காங்கிரீட்டு, இந்த இடம் காங்கிரீட்டு, அதனால் அது வந்து உடைக்கிற கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படித்தான் உடச்சி உடச்சி சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம நிலைமையை பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிஷியன் ஒரு டெக்னீஷியன் ஒன்று யாருமே நம்மளை மதிக்க மாட்றாங்க. சுத்தியலை கொடுத்து உடலான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க பாருங்க. பரவாயில்லை, வேலை இல்லைங்காமல் கொடுக்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் நல்லபடியாக வாழணும்னு நான் இறைவனோடு பிரார்த்தனை செய்வேன். அவ்வளோதான். எந்த வேலையாக இருந்தால் என்ன, வேலை பார்த்தா நமக்கு சம்பளம் கிடைக்கணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு. அதனால் அந்த வேலையெல்லாம் செய்கிறதுனால தப்பு கிடையாது. நேர்மை, ஏர்மை, கருமை, இதுதான் நம்மளோட கொள்கை. சாரி, நேர்மை நம்மளோட கொள்கை. செந்தில் சொன்ன டயலாக் வந்துருச்சு, அவன் வந்துருச்சு. உறவுகளை, நான் உங்கள் அஷ்ரஃப் திண்டுக்கல்லிருந்து பிஸ்மில்லா ஏசி சர்வீஸில். எங்களுடைய சர்வீஸ் உங்களுக்கு தேவை என்றால் 86 100 322 54 என்ற இலக்கில் தொடர்பு கொள்ளலாம். இந்த இலக்கில் வாட்ஸ்அப்பும் இருக்கிறது. உங்களுடைய வீட்டுகளில் எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் மற்றும் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இது போன்ற சர்வீஸ்கள் தேவை என்றால் தொடர்பு கொள்ளலாம். நன்றி உறவுகளே. நீங்கள் முதல் முறையாக என்னோடய வீடியோ சேனல் பார்க்குறீங்க, அப்படி யூடியூப் சேனல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவுகளை எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி, நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு சந்திக்கலாம். இன்றைய வேலை இந்த பில்டிங்கு அப்படியே ஒரு நிமிஷம் காட்டி பாருங்கள். இந்த பில்டிங் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். வயரிங் ஒரு செக்ஷன் இழுத்துருக்கோம். அப்படியே இந்த தான் இழுத்தோம். ஒரு வயர் பிளாக் வயர் அந்த கட்டாய் நிற்கிது பாருங்கள், அந்த வயர் மட்டும் தீர்ந்துருச்சு. அதனால் அவர் வயர் வாங்க போயிருக்காரு. நம்மளுக்கு உடைக்கிற வேலையை கொடுத்துட்டு அப்படியே மெதுவாக போயிருக்கிறாரு அந்த பக்கம். இந்த பில்டிங் வேலை பார்த்துட்ருக்கோம். நண்பர்கள் எல்லோரும் வேலை பிடிச்சி பார்க்குறாங்க. அதில் நம்ம ஹெல்ப் பண்ணி நம்மளுடைய வேலைகளை பார்த்துக்கணும், அவ்வளோதான். மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் சந்திக்கிறேன். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் அஷ்ரஃப். மீண்டும் சந்திப்போம் என்ற நம்பிக்கையோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.